நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்களை பற்றி குஜராத்தி நியூஸில் ஒரு பரபரப்பான செய்தி ஒன்று வெளியாயிருந்தது. சரி, அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் தலைவர் ஃபேனாக இருந்தீங்கன்னா, தலைவரை பற்றிய செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி, நம்ம விஷயத்துக்கு வருவோம். அதாவது அந்த குஜராத்தி நியூஸ் விடிவி நியூஸில் வந்து என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, இன்றைய தேதிக்கு Superstar Rajinikanth அவர்கள் தான் அதிகமாக சம்பளம் வாங்குறவர்கள் பட்டியலில் நம்பர் ஒன் இடத்துல இருக்கார். இந்தியாவில் மட்டும் இல்லை, ஏசியாவிலையும் சேர்த்து அதிகமாக சம்பளம் வாங்குறவராக தலைவர் Rajinikanth அவர்கள் தான் இருக்காங்க. ஒரு படத்துக்கு இரநூத்தி அறுபது முதல் இரநூத்தி எண்பது கோடி வரையும் சம்பளமாக வாங்குறாங்க அப்படிங்கிற தகவலை குஜராத்தி நியூஸில் வெளியிட்டிருந்தாங்க. தலைவரோட ஜெயிலர் படத்தோட பிரம்மாண்டமான வெற்றிக்கு பிறகு தலைவர் வந்து அவருடைய சம்பளத்தை ஏற்றிருக்கார் அப்படிங்கிற தகவல் வந்து வெளியாகிட்டு இருந்தது. இந்த செய்தி வந்து இப்போ குஜராத்தி நியூஸில் வர்ற அளவுக்கு ஒரு வைரலாக மாறி இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் ஏசியாவிலேயே நம்பர் ஒன்னாக தலைவர் தான் இருக்கார் அப்படிங்கிறத அவங்க தெரியப்படுத்தியிருக்காங்க. ஒரு படத்துக்கு அதிகபட்சமாக இரநூத்தி அறுபதுலேருந்து இரநூத்தி எண்பது கோடி வரையும் வாங்குறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. குஜராத்தில் இருக்கிற ஒரு நியூஸ் சேனலுக்கு தமிழ் ஆக்டர்ஸோட பெயர் தெரிஞ்சிருக்கிறதே மிகப்பெரிய விஷயம். அதில் வந்து தலைவர் Rajinikanth அவர்களை பற்றி எப்படி செய்தி வருது அப்படின்னு நீங்களே பார்த்துருப்பீங்க. ஆக்சுவலாக வந்து தலைவர் உலகம் முழுவதும் ஃபேமஸ் ஆனவர் அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன எடுத்துக்காட்டு தான் இது. இப்போ வந்து சில பேர் தமிழ்நாட்டை தாண்டினாலே யார் அப்படின்னு தெரியாது, இருந்தாலும் அவங்க தான் நம்பர் ஒன் அப்படின்னு சோசியல் மீடியாக்களில் சில ஆட்களை வச்சு பேச வைக்கிறாங்க. பட் அவங்களுக்கெல்லாம் மத்தியில் தலைவர் வந்து கடந்த நாற்பத்தெட்டு வருடங்களாக சும்மா அசைக்க முடியாத சிம்மாசனம் போட்டு அந்த நம்பர் ஒன் இடத்துல தான் உட்காந்துருக்காரு. அவர் நடிக்க வரையும் அவர் தான் நம்பர் ஒன், அவர் தான் Superstar. தலைவர் என்றுமே நிரந்தரம்தான்.